நம்முடைய அண்ணியார் அவர்கள் மேடைக்கு வர இருக்கிறார்கள். எனவே கழக தொண்டர்கள் அனைவரும் மேடை முன்பாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசையுடனே இன்னைக்கு தென்காசி மாவட்டத்துல நமது கழகத்தினுடைய கிளை பொருளாளர் வீட்டுக்கு அவருடைய மகன் திருமண விழாவிலே நான் வந்து பங்கேற்கிறதுல உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஒரு கட்சிக்கு வேறே தொண்டர்கள் தான். அந்த தொண்டர்களை மதிக்கின்ற ஒரு கட்சியாக என்றைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கும் என்பதற்கான உதாரணம் இந்த விழா. இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஏற்கனவே கனிம வள கொள்ளைக்காக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கோம். அந்த குவாரிகளை நேரடியா போய் முற்றுகையிட செல்லும் பொழுது ஆளும் கட்சியினால தடுக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்கெல்லாம் அஞ்சி நடுங்கக்கூடிய கட்சி அல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதனால நம்மளுடைய தொடர் போராட்டம் மக்களுக்காக என்றைக்கும் தொடரும். இன்றைக்கு மழை வெள்ள பாதிப்புல தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அத்தனை இடத்திற்கும் தேமுதிக சார்பாக நம்மால முடிந்த உதவிகளை செய்து இந்த இயற்கை பேரழிவிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்றத நான் சொல்றேன். நம்ம தலைவர் நம்ம சொல்லி கொடுத்தது போல இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று அத்தனை மக்களுக்கு என்னைக்கு நம்ம உதவக்கூடிய நிலையில இருக்கிறோம். விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி எல்லாம் நான் நேரா போய் பார்த்தேன். நிச்சயமாக மக்கள் மிகப்பெரிய ஒரு அவல நிலையில இருக்காங்க. ஆளும் கட்சிக்கு நிச்சயமாக 2026 மக்கள் சரியான பாடத்தை உறுதியாக காமிப்பாங்க என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் யாரும் எந்த தொகுதிக்குள்ளேயும் எந்த மாவட்டத்துக்குள்ளேயும் போகாம இன்னைக்கு சென்னையிலே போய் முடங்கி இருக்கின்ற ஒரு நிலைமையை இன்னைக்கு மக்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. எந்த அமைச்சர் வந்தாலும் சேத்த வாரி இறைக்கிறாங்க, பேனரை உடைக்கிறாங்க.
ரோட்ல உட்கார்ந்து மறியல் பண்றாங்க. இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பு இன்னைக்கு திமுக அரசு மேல வந்திருக்கிறது. அதற்கு சான்று விழுப்புரம், கடலூர் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் என்பதை உங்களுக்கு சொல்றேன். அதனால வெறும் வாய்ஜாலங்கள் இனி செல்லாது. அதனால மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இந்த அரசு இன்னும் 1.5 வருஷம் மக்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யுங்க. இல்லை என்றால் 2026 நிச்சயமாக ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டு மக்கள் புரட்சியாக 2026 ஆட்சி மாற்றம் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பதை தெரிவிக்கிறேன். பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த பாருங்க, கனிம வள கொள்ள நம்ம கண்ணெதிரிலே லாரி எப்படி எடுத்துட்டு போறாங்க, இவ்வளவு ஜனம் நிக்குது, அராஜகமா வண்டி எடுத்துட்டு போறாங்க. இதுதான் இந்த திமுகவின் திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்த நேரத்துல நான் சுட்டி காட்டுறேன். அதனால சொல்ற ஒரு விஷயம், ஆடாதடா ஆடாதடா மனிதா, நிலைக்காது மனிதன் என்பதை 2026 மக்கள் உங்களுக்கு பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எங்க கட்சியில கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு சுவர் விளம்பரம் எழுதுனா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம சுவர் விளம்பரத்தை அழிக்கிறீங்களா? நீங்க எல்லாம் சோறு சாப்பிடுறீங்களா இல்ல வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா? அப்படி என்ன பயம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பார்த்தா? இன்னைக்கு எல்லா கட்சியோட வால் பெயிண்ட் தான் இருக்கு, நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். எதுக்காக தேமுதிக வால் பெயிண்ட மட்டும் அழிக்கிறீங்க? தேமுதிகவை அடுக்கவோ ஒடுக்கவோ நினைத்தால் இல்ல, ஒரு சுவர் விளம்பரத்தை நீங்க அழிச்சீங்கன்னா 1000 சுவர் விளம்பரம் வரும். ஒரு கொடி மரத்தை வெட்டினா 1000 கொடி மரம் வரும். அதுதான் தேமுதிகவோட வளர்ச்சி. அதனால இவங்க எல்லாம் பணங்காட்டு நரிகள், எந்த சலசலப்புகளுக்கெல்லாம் தேமுதிக அஞ்சாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சுத்து வட்டாரம் டெய்லி 2000 டன் வந்து லாரிகள் போயிட்டு இருக்கு, 12,000 டன் கனிம வள கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு மேம்பாலம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க நின்று கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தேன். சுற்று வட்டாரம் 38 வழித்தடங்கள் பாதிக்க மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அளவு இந்த மேம்பாலமும் ஊருக்குள்ள போக சாலைகளும் அமைக்கணும் சொல்லி நான் கேட்டிருக்கேன். எனவே உங்க எல்லாரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. திருமண விழாவுக்கு போயிட்டு இருக்கோம். நிச்சயமாக டைம் ஆயிடுச்சு. அடுத்த முறை வரும் பொழுது நிச்சயமாக உங்களிடம் நான் நிறைய நேரம் பேசுவேன். அந்த மேம்பால பணிகள் உடனடியாக நிறுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு நீங்க தரணும்னு நான் சொல்லியிருக்கேன். இல்லை என்றால் தேமுதிக சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று.
கூறி, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது தலைவர் சொன்னதுபடி என்றதை செய்வோம், இல்லாதவர்க்கு நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக கொட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.